பொன்னேரி அடுத்த பஞ்செட்டி வேலம்மாள் விஷன் கேம்பஸ் பள்ளியில் தேசிய மாணவர் படையை சார்ந்த முப்பது மாணவிகள் உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு மனித சங்கிலி விழிப்புணர்வு பள்ளியின் முதல்வர் ஜி ஆர் சாந்தி தலைமையில் பொறுப்பாசிரியர் கிருஷ்ணவேணி முன்னிலையில் நடைபெற்றது. இதில் இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு சுற்றுலாத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாகவும், அதிசயமான சுற்றுலா தலங்கள் இந்தியாவில் உள்ளதாகவும், சுற்றுலா தலங்களில் மாண்பை காக்க வேண்டும், தூய்மையை பேணி காக்க வேண்டும், இது நமது தலையாய கடமை என சுற்றுலா தலங்களில் புனிதம் காக்கப்பட வேண்டும், சிலைகள் சேதப்படுத்தக்கூடாது, வழிபாட்டு தலங்களில் குப்பைகளை போடக்கூடாது, எதிர்கால சந்ததிக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளுடன் தேசிய மாணவர் படை மாணவிகள் மனித சங்கிலி அமைத்து உறுதிமொழி ஏற்றனர்.